வணக்கம் நண்பர்களே, ஆல் இன் ஒன் நந்தினி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வ கோவிலில் நீங்கள் மண்டியிட்டு வணங்குற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்கள் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு kuladheivam வந்து கனவுல ஏன் வருது, நமக்கு என்ன சொல்கிறதுக்காக வருது, அந்த கனவு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி உங்கள் கனவு பலன்களை பற்றி என்ன என்கிட்ட உடனுக்குடனே வந்து மொபைலில் கான்டாக்ட் மூலிமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய மொபைல் நம்பரை நான் இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வ கோவிலில் மண்டியிட்டு வணங்குற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி kuladheivam அப்படின்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போங்க. kuladheivam அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலம் காலமாக நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபட்டுட்டு வந்த ஒரு தெய்வம் தான் வந்து kuladheivam. அந்த குலதெய்வத்தை நம்ம தொடர்ந்து நம்ம வழிபட்டுட்டு வரும்போது நம்மளுடைய சன்னதிகள் அனைவருமே வந்து ரொம்பவுமே நல்லா இருப்பாங்கங்க. இப்போ நம்ம இந்த kuladheivam வந்து கோவிலில் மண்டியிடுற மாதிரியான ஒரு கனவு நமக்கு வருது அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து நினச்சிருக்கோம் நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அது உங்களுக்கு வேண்டுதலாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வேண்டுதல்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு மனசால நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் kuladheivam வந்து உங்கள் கனவுல வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கள் நினச்சது நினச்சபடி சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அதே மாதிரி வந்து அடுத்ததாக வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஆனால் kuladheivam வந்து கனவுல வருது அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடை சரியாக செய்யலை அப்படின்னு அர்த்தம். குலதெய்வ வழிபாடு என்ன அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அந்த kuladeiva valipadu ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த kuladeiva valipadu பண்ணாதவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது kuladeiva valipadu பண்ணுறேன்னா சும்மா கோயிலுக்கு போயிட்டு வரதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் ப்ராப்பராக வந்து அந்த வழிபாடை செஞ்சுட்டு வரணும். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக. உங்களுக்கு இதை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
அதே மாதிரி இப்போ இந்த குலதெய்வத்தோட அருள் இல்லாதவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் தடை ஏற்படுறது, தொழிலில் வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் முன்னுக்கு வர முடியாதது, உயர் பதவி கிடைக்காதது, திருமணத்தில் தடை ஏற்படுறது, திருமணம் எல்லாமே கைகூடி கரெக்டாக திருமணம் நடக்க போகும்போது இல்லை நிச்சயதார்த்தம் பண்ணும்போது அந்த பொண்ணோ அல்லது அந்த பையனோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டை முழுமையாக கட்டி முடிக்க முடியாமல் பாதியிலேயே நிற்கிறது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, நீங்கள் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியாத அளவுக்கு செலவுகள் ஏற்படுறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகிறது. ஹாஸ்பிட்டல் போவீங்க, ஒன்றுமே இல்லைங்க, நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து உடல் ரீதியாக வந்து உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி துர்மரணம் ஏற்படுறது. அதாவது இந்த வயசில் அவங்க இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆனால் அந்த வயசில் அவங்களுக்கு இறப்பு ஏற்படுறது. அதே மாதிரி திருமணமே ஆனாலுமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குழந்தை அதே மாதிரி வந்து குழந்தை கணவன் மனைவின்னு இப்படி எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறது. இந்த மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு ப்ராப்பராக இல்லைன்னா இதெல்லாம் ஏற்படுங்க. இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். சரி, குலதெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு குலதெய்வம் அடிக்கடி கனவுல வருது அப்படின்னா குலதெய்வத்துடைய அருள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபடுறது அப்படிங்கக்கூடிய முறைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த முறைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்கன்னா மொதல் நாளே வந்து உங்கள் வீட்டில் வெல்லம், பச்சரிசி, நெய், சுத்தமான பசுமாட்டு நெய். உங்களால் அது முடியல அப்படின்னா நீங்கள் வெல்லமும் பச்சரிசியும் கூட வாங்கிட்டு போய்க்கலாம். இதை ரெண்டையுமே வந்து உங்கள் வீட்டில் மொதல் நாளே வாங்கி வச்சுட்டு மறாவது நாள் கோயிலுக்கு போகும்போது வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அதே மாதிரி கோவிலில் ஏதாவது பராமரிப்பு செலவு நடந்துக்கிட்டு இருக்குது, இல்லை கோவிலை வந்து ஏதாவது இன்னும் வந்து விரிவுபடுத்துகிறாங்க, இல்லை கோவிலில் ஏதாச்சும் ஒரு பொருள் டேமேஜ் ஆகிருக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பங்கை வந்து சிறு தொகையாவது அந்த கோவிலுக்காக வந்து செலவழிங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் என்ன பண்ண முடியும்னா நீங்கள் அதிகமாக கொடுக்க வேணாம், ஒரு நூறுரூபா அந்த கோவிலுக்காக கொடுத்தாலும் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புண்ணியம்தான். அந்த மாதிரி வந்து செயல்களை வந்து குலதெய்வத்துக்காக செய்யுங்க. அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி நாட்கள், இந்த மாதிரி நாட்கள்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாதத்தில் ஒரு முறையாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ போ ஃபோட்டோவை உங்களுடைய பூஜை அறையில் கண்டிப்பாக வச்சுருங்க. எந்த தெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ இல்லையோ குலதெய்வத்தை ஃபோட்டோ வச்சுருக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து வழிபடும் முறை. இது வந்து நான் ஒரு ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். இது இந்த kuladeiva valipadu அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணுறேன். இப்போது உங்களுக்கு இந்த குலதெய்வத்தை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கனவுல வராங்க அப்படின்னா நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் இந்த மாதிரி சரியான முறையில் வழிபாடு செய்யணும்னு அந்த தெய்வம் உங்களை அறிவுறுத்துது. ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் வந்து நல்ல முறையில் அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டு மரியாதை செஞ்சுருப்பாங்க. நீங்கள் அதை சரியாக கவனிக்காத போது அந்த தெய்வம் அந்த இதை வந்து சொல்லுது, உங்கள் முன்னோர்களை நான் நல்லா வந்து வச்சுருந்தேன், அவங்க என்னை நல்ல மரியாதை கொடுத்தாங்க, நீயும் என்னை வழிபடு, நான் உன்னை நல்லா வந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து கனவுல வர்றதுக்கே காரணம். சரிங்களா? அப்போ இந்த வழிபாடை சரியாக பண்ணுங்க. அதே வந்து குலதெய்வம் வந்து உங்ககிட்ட பேசுது, உங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஆனால் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, அந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கீங்க, இந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடலாம், இனிமேட்டு இந்த பிஸ்னஸே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஐடியாவை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இனிமேட்டு வரக்கூடிய காலங்களில் அதுக்கான எல்லா முயற்சியும் எடுங்க. உங்கள் பிஸ்னஸ் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. அதே மாதிரி நம்ம க கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதத்தில் வரும் இல்லைங்களா? குலதெய்வம் நம்ம கனவுல வந்தாலே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதே மாதிரி சில கோவில் சம்மந்தப்பட்ட கனவுகளும் நமக்கு வரும். அந்த கோவில் சம்மந்தப்பட்ட கனவுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒருத்தர் வந்து ஆலயத்துக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒருத்தர் கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் இருக்குது. அதே சமயத்தில் அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஃப்ரெண்ட்ஸுங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இனிமேட்டு வரக்கூடிய காலங்களில் பதவி உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிக லெவலில் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. இதுவே வந்துட்டு உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் படிப்படியாக வந்து குறைய போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இதே உங்களுடைய ஆலயத்தில் அடுத்து இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு கோவிலுக்குள்ளே போகிறீங்க, ஆனால் உள்ளே போக முடியாமல் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அந்த மாதிரி கூட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டு ரொம்ப நசுங்கி எப்படா இதுலேருந்து வெளியில் வருவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத சமயத்தில் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்யக்கூடியதான் இந்த கனவு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு மூன்று முறை வந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியில் தடை ஏற்படும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கலாம், வேலைக்கு போயிட்டுருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கலாம் வாழ்க்கையில் முன்னேறணும்னு. அந்த முயற்சிகள் தடை வந்து ஏற்படும். அதனால நிதானமாக செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்கிறத முன்னெச்சரிக்கை பண்ணுது. இதுவே வந்து உங்கள் கனவுல வந்து கடவுள்கள் வராங்க, ஏதாவது ஒரு தெய்வம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வழிபடுற தெய்வமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு கடவுள் உங்கள் கனவுல வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் விலகி யோகம் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறது. அதே மாதிரி வேலையே கிடைக்காம ரொம்ப நாளாக வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நான் திருமணத்துக்காக வந்து வரன் பார்த்துட்ருக்கேங்க, ஆனால் எனக்கு சரியான முறையில் வரன் அமையல, தட்டி தட்டி போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சூப்பரான இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அருமையான ஒரு வரன் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் வந்து கிடைப்பாங்க அப்படிங்கிறதான். அதே மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. அடுத்ததாக ஒரு கனவு வந்து பார்த்திங்கன்னா இறைவனுக்கு மாலை போடுவது போல் கனவு. அதாவது நீங்கள் போய் மாலை போடுறீங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் இருந்தாலோ பண வரவு இல்லாமல் இருந்தாலோ அதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம். அடுத்ததாக வந்து ஒரு திருவிழா, நிறைய கும்பல், நிறைய கடைவீதி, அந்த திருவிழாவில் நீங்கள் சுற்றி பார்க்குறீங்க, இல்லை தேர் இழுக்கிறத பார்க்குறீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடு வாகனம் வந்து வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதோ, அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவில் யாரையாவது நீங்கள் தேடிட்டுருக்கீங்க, தொலைவிட்டுருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அப்போ பிஸ்னஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்பாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வரவு செலவெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி வந்து உங்களுடைய உறவுகளுக்குள்ள, ரொம்ப நெருங்கிய உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமங்கலி பெண் வந்து கோவிலில் விளக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதே மாதிரி வந்து குடும்பம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம் நண்பர்களே. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமி ஆடுற மாதிரி கனவு வருங்க. தானே வந்து தனக்கு சாமி வந்த மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அது ஒன்று. இல்லை வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த வேண்டுதல் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து நிறைவேறினதுக்கப்புறம் அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த கடவுள் உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வருது. நண்பர்களே, இந்த வே நான் சொன்னேன் பார்த்தீங்களா சாமி ஆடுறதுன்னு, இந்த கனவு கூட நம்மளுடைய நேற்று லைவ் நம்ம போட்டப்போ ஒருத்தவங்க கேட்ட கொஷின்னு இது. நிறைய பேர் வந்து இதை கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால தான் நம்ம வீடியோவிலையும் சொல்லலான்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு வந்து நான் கண்ட கனவு எவ்வளோ நாட்கள்லங்க பழிக்கும், நான் எவ்வளோ நாள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எவ்வளோ நாட்களில் நான் நினச்ச நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ உங்களுக்கு டைம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இல்லை எனக்கு டைம் தெரியாது அப்படின்னாலும் ஒரு வருடத்துக்குள்ளே அது வந்து நல்லதோ கெட்டதோ அதனுடைய இது வந்து பலன்கள் முடிஞ்சிடும். சரி, எந்த நேரத்தில் என்ன மாதிரி க கனவு காண்றது, எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது உங்களுக்கு அந்த டீட்டெயில் தேவை அப்படின்னா இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அதை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.